அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
kachatheevu கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை மீட்க வேண்டும் என்று 50 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூறி வருகின்றது. ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையில் இது இருக்குங்கிறது மறுக்க முடியாது. இந்த நேரத்தில் modi வந்து ஒரு RTI ஆவணத்தை எடுத்திருக்கிறேன், ஏதோ ஒரு லாபத்துக்காக இலங்கையோட பேசி ஏதோ பாகிஸ்தானுக்கு ஒரு விஷயத்துக்கு பாகிஸ்தானுக்கு செய்யாதீங்கிறதுக்காண்டி இந்திரா காந்தி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி modi வந்து இந்திரா காந்தி செய்த துரோகம், கருணாநிதி தலையசைத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அண்ணாமலை நாளைக்கு அந்த ஃபைல்ஸ் வெளியிடப்படும்னு அவர் ஒரு வித்தியாசமான பாணியில் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சேது சமுத்திரம், சேதுபதி ராமநாதபுரம் நம்ம தமிழ் மன்னர்களுடைய நிலத்தை கொடுத்துட்டாங்க கருணாநிதி, தமிழ் மன்னர்கள் தமிழர்களை நிலத்தை கொடுத்துட்டாங்கன்னு இந்திரா காந்தி மீதும் கலைஞர் மீதும் இப்படி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்களே, இது என்ன மாதிரியான அரசியல்? இவங்க kachatheevu கொடுத்ததுக்கப்புறம் இவங்களை கையில் பவரே வரலையா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இது வந்து எனக்கு வாயில கெட்ட கெட்ட வார்த்தையா வருது. இப்ப பாருங்க, இந்த இஷ்யூ ஃபர்ஸ்ட் இஷ்யூ நான் சொல்லிக்கிறேன். kachatheevu இருக்கிறது. கச்சத்தீவுல வந்து ஒரு அங்க அந்த மாதா கோயில் மட்டும்தான் இருக்கிறது.
ஆமாம்,
அந்த கோயில் திருவிழாக்கு நம்ம ஆளுகளும் செல்வார்கள், இலங்கையிலிருந்து ஆள் வருவாங்க. இந்த முறை வந்து மீனவர்களை சிறைப்படுத்ததுனால வந்து நம்ம ஆள்கள் வந்து போகவில்லை என்ற ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் இந்த வருடம் அவர்கள் செல்லவில்லை, அந்த விழாவுக்கு அவர்கள் செல்லவில்லை. ஆனால் அது வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல் தெய்வமாகத்தான், கிறிஸ்டின் தெய்வமாகத்தான் அனைவரும் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்போ இதுதான் kachatheevu. ஆனால் கச்சத்தீவுக்கு அருகிலேயோ கச்சத்தீவினுடைய ஒரு 1 nautical mile 2 nautical miles அந்த பக்கமா வந்து மீன் கிடையாது. ஏனென்றால் நம்ம தரப்புல இருக்கின்ற மீனவர்கள் வந்து இந்த பாட்டம் ட்ராலிங் காரணமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட் இந்த பக்கம் இருக்கின்ற மீன் வளத்தை அப்படியே வந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஒண்ணுமே கிடையாது, இந்த பக்கம் ஒண்ணும் கிடையாது, kachatheevu அந்த அருகாமையிலும் ஒண்ணுமே கிடையாது. இப்ப நம்மளுடைய மீனவர்கள் எங்க மீன் பிடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய கரையோரத்துல தான் மீன் பிடிக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. நானே பல முறை பார்த்திருக்கேன், நானே பல முறை இதை பத்தி பேசியிருக்கேன். அதாவது நீங்க வந்து வெல்வெட்டி துறையிலையோ இல்லைன்னா ஜாஃப்னானுடைய கரையோரங்களோ இல்லைன்னா மன்னாரோ இல்லைன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது திருகோணமலையிலோ இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். ஒரு பெரிய ஒரு கிராமமே அப்படியே நகர்ந்து வர்ற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு தரும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய போட்ஸ் இங்கிருந்து போகின்ற மண்டபம், ராமேஸ்வரம், இந்த மாதிரியான தங்கச்சி மடம், இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து செல்கின்ற போட்டுகள் வந்து அங்க அந்த அளவுக்கு அதிகமாக வந்து அங்க வந்து மீன் பிடிப்பார்கள். அங்கதான் இவர்கள் வந்து பிடிபடுகிறார்கள். அங்கிருந்தான் அவர்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்புகிறார்கள். அங்கிருந்தான் படகுகளும் பிடிபடுது. இப்ப jaishankar சொல்றது என்ன, kachatheevu வந்து தாரவாத்தாங்க. தாரவாத்ததுனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீனவர்களும் அதனால பிடிபடுறாங்க. அதனால திமுகவும் congress உம் துரோகம் செஞ்சிருச்சுன்னு. இது எவ்வளவு பெரிய ஒரு பொய்ன்னு பாருங்களேன். யாருமே வந்து kachatheevu அருகில் வந்து மீன் பிடிக்கிறது கிடையாது. மீனவர்கள் என்னதான் சொன்னாலும் மீனவர்களுடைய யூஸ்வலான அந்த எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க kachatheevu கிட்ட வந்து மீன் பிடித்து கொண்டிருந்தோம், அந்த சமயத்துல வந்து இலங்கை கடற்படை வந்து சுட்டுச்சு, இல்லை என்றால் எங்களை வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது தவறு. இலங்கையினுடைய டெரிட்டோரியல் வாட்டர்ஸ்க்குள்ளால சென்று கொண்டு அவர்களுடைய அந்த கரையோரம் வந்து ஃபிஷ் பண்ணதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை வருகிறது. ஏனென்றால் இது 2010 வரை இந்த பிரச்சனை கிடையாது, 10-11 வரை கூட இந்த பிரச்சனை கிடையாது. நாங்க போகும்போது கூட இந்த பிரச்சனை கிடையாது. அதன் பிறகு சுஷ்மா ஸ்வராஜினுடைய டெலிகேஷன் வருது 2011. அந்த டைம்ல தான் டக்ளஸ் ஒரு பிரச்சனையா எடுத்துக்கொண்டு வந்து சுஷ்மா ஸ்வராஜிடம் கூட வழிமறித்து மனு கொடுக்கிறார்கள். அதுவும் ஃபிஷர்மேனை செட்டப் பண்ணி டக்ளஸ் தேவானந்தா பண்றாரு. இங்க கூட வர்றாரு என்று நான் கேள்விப்படுகிறேன். அது நிச்சயமாக முதலமைச்சர் பார்க்கக்கூடாதுதான் என்று நான் நினைக்கிறேன். அவரை சந்திக்க கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஆனா ஏதோ சந்திப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல தெரியுது டக்ளஸ்க்கு. அப்போ பிரச்சனை என்று வைத்தாங்கன்னா 2011 இருந்து அங்கிருக்கின்ற மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய அந்த எக்யூப்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப ருடிமெண்டரி எக்யூப்மெண்ட், சின்ன சின்ன வலைகள், கட்டமரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள். நம்மளது பெரிய பெரிய போட்டு, இந்த பெரிய பெரிய போட்டு போய் அந்த வலைகளை எல்லாம் அறுத்து கொண்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறது. அங்க பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது. அந்த இலங்கையில் இருக்கின்ற அந்த மீனவர்கள் இடையில் இருக்கின்ற, வடகில் இருக்கின்ற மீனவர்கள் இடையில் பெரிய கொந்தளிப்பு இருக்கிறது. பெரிய எவ்வளவோ பேச்சுவார்த்தைகள் நடந்தாயிற்று. அதன் பிறகு கூட அதுக்கு ஒரு சுகமான ஒரு தீர்வு இன்னும் வரவில்லை என்றதுதான் ஒரு உண்மை நிலையா இருக்கிறது. இது பிரச்சனை தானுங்க. அங்கத்த மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க வர்றான், நம்மளுடைய மீனவர்கள் வந்து அவங்களுடைய வலையை போய் அடிச்சு தூக்கிட்டு வந்துடுறான். அங்க இருக்கிற மீன் வளத்தை அப்படியே பாட்டம் ட்ராலிங்ல தூக்கிட்டு வந்துடுறான். இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணுன்றது தான் சுஷ்மா ஸ்வராஜ் காலத்துல இருந்து, அதுக்கு முன்னால காலத்துல இருந்து நாம் வந்து யோசித்து கொண்டு வருகிறோம். அதற்கு தான் டீப் சி ஃபிஷிங் என்ற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சார்கள். அதாவது இங்க போறதுக்கு பதிலாக நீங்க டியூனா ஃபிஷிங்க்கு போங்க, நீங்க வந்து டீப் சீக்கு போனீங்கன்னா 3 நாள் 4 நாள் பிறகுதான் திரும்ப முடியும். ஆனால் அது பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அது அதனுடைய தொழில்நுட்பமே வேற, அதற்கு தேவையான அந்த மனநிலை என்பதே வேற. நீங்க 4 நாள் 5 நாள் இல்லை என்றால் அதுக்கு மேல இருக்கின்ற நாட்கள் வந்து நீங்க வந்து கடலில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா, அதாவது தங்கச்சி மடத்துல இருந்தோ இல்லை என்றால் மண்டபத்துல இருந்தோ நீங்க போய் ஜாஃப்னா கரையோரம் போய் ஃபிஷ் பண்ணிட்டு திரும்பி வரும்போது, இல்லைன்னா வெல்வெட்டித்துறை போய் ஃபிஷ் பண்ணிட்டு வரும்போது ஓவர் நைட் தான். அதாவது நீங்க ஒரு நைட் கிளம்புறீங்க, அடுத்த நாள் ஒரு மத்தியானத்துக்குள்ள நீங்க வந்து திரும்பி வந்துடுறீங்க. ஆனால் இந்த டீப் சி ஃபிஷிங் என்பது 3 நாள் 4 நாள் 5 நாள் நீங்க கடல்லேயே இருக்க வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கிறது. நீங்க சாப்பாடு எடுத்துட்டு போகணும், அதே மாதிரி ஃபியூவல் எடுத்துட்டு போகணும், அதே மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது, ஃப்ரீசர் பாக்ஸஸ் தேவைப்படுகிறது. அப்போ அந்த படகுக்கு வந்து ஏறத்தாழ 50 லட்சம் 60 லட்சம், அந்த 10 வருஷம் முன்னாடி இருக்கிற கணக்கு சொல்றேன், எனக்கு இப்போ கரெக்டா என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த படகுகளுக்கு வந்து ஒரு 20 லட்சத்துக்குள்ளால இந்த படகுகள் வரும். அப்ப இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, jaishankar ஆனாலும் சரி, பிரதமர் ஆனாலும் சரி, இப்ப jaishankar உடைய பிரஸ் மீட்டை நான் வாட்ச் பண்ணி கொண்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு அடாவடித்தனமான ஒரு பிரஸ் மீட் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரியான அப்பட்டமான பொய் சொல்கின்ற ஒரு பிரஸ் மீட் கிடையாது. kachatheevu வேற விஷயம், ஃபிஷர்மேனோட இஷ்யூங்கிறது வேற விஷயம். இது ரெண்டு ரெண்டு இஷ்யூவா இருக்கிறது, இது ஒரு இஷ்யூ கிடையாது. அப்போ இந்த தாரை வாக்குன்ற ஒரு பிரச்சனையை தானே இவங்க பேசுறாங்க. 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நீ வந்து சைனா கொடுத்தியே, எந்த கணக்குல அது போறது? அவன் வந்து உள்ளதானே உட்காந்துருக்கான், என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? இப்போ கச்சத்தீவினுடைய இஷ்யூ எடுத்துங்க. kachatheevu என்பது மண்டபத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இடம். உங்களுக்கு அங்கேயே ஒரு கோஸ்ட் கார்டு டிட்டாச்மெண்ட் இருக்கிறது, அந்த பக்கம் வந்து நேவியினுடைய டிட்டாச்மெண்ட் இருக்கிறது. ஒரு அரை கப்பல் அனுப்பிச்சா போறங்க, அரை கப்பல் அனுப்பிச்சு நீங்க அந்த தீவை வந்து மீட்டுக்கலாம். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? 10 வருஷமா அதிகாரத்தில் இருந்தீங்களா? ஆமாங்க, congress அயோக்கியன், திமுக அயோக்கியன், எல்லாம் ஓகே.
ஆமா.
ஆனா நீங்க ஏன் இது ஏன் பண்ண மாட்டேங்கிறேன்னு நான் கேட்கறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக அடுத்த ஒரு பிரச்சனைக்கு போவோமே. பாகிஸ்தானுக்கு ஜீவ நதிகள்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், காஷ்மீர்ல இருந்து போகின்ற வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் 5 நதிகள் இருக்கிறது. 5 நதிகள்ல வந்து 3 நதிகள் நமக்கு, 2 நதிகள் I think Sutlej PS வந்து அவங்களுக்கு, பாக்கி இருக்கிற நதிகள் நமக்கு இருக்குன்னு இருக்குது. அதாவது காஷ்மீர்ல இருந்து, நம்மளுடைய காஷ்மீர்ல இருந்து தண்ணி வந்து பாகிஸ்தானுக்கு போய் கொண்டிருக்கிறது. அந்த தண்ணியை வந்து 10 வருட காலமாக பாஜக அரசாங்கம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறத ஏன் அனுமதிக்கிறீங்க? பாகிஸ்தான் தானே இருக்கிற டெரரிஸ்டுக்கு எல்லாம் காரணம். இது நம்மளுடைய புல்வாமா தாக்குதலுக்கு அவன் தானே காரணம் சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏன் அவனுக்கு தண்ணி கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன். அப்ப இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்ல பல பிரச்சனைகள் இருக்கின்ற, பல நுட்பங்கள் இருக்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் நீங்க எடுத்துக்கொண்டு என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசியலுக்காக சில வாக்குகளுக்காக இந்த மாதிரியான கொச்சையாக பயன்படுத்துவது நிச்சயமாக நாம் வந்து எதிர்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது வந்து இப்ப kachatheevu ரைஸ் பண்றது இந்தியன் நேஷனல் செக்யூரிட்டிக்கு எதிரான ஒரு விஷயமாக தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இப்போ வந்து இலங்கை இந்தியா உறவு வந்து ஓரளவுக்கு வந்து நன்றாக இருக்கின்ற ஒரு உறவா இருக்கிறது. அந்த உறவை முறிக்கும் அளவுக்கு தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அங்க வந்து அடுத்த எமோஷனல் இஷ்யூவா அது மாறுகிறது. ஏற்கனவே இந்தியா வந்து பிக் பிரதர் ஆட்டிடியூட் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற இடம், நம்ம பருப்பு டிராப்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இலங்கைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், தமிழர்களுக்கு தான் நாம் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்ற அந்த மனநிலையில் இருக்கின்ற சிங்கள மக்கள் வந்து இனி அடுத்து வந்து அங்க தமிழ் அடிக்க ஆரம்பிப்பான். நீ வந்து இந்தியாவுக்கு தானே நீ லாயலா இருக்கன்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிப்பான். அது தேவையான்னு கேட்கிறேன். அப்ப அந்த நாட்டில் இருக்கின்ற அந்த சமாதானத்தை சீர்குலைக்கிறது மட்டும் கிடையாது, இந்தியாவினோடு கூட இருக்கின்ற அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க சீர்குலைக்கிறீங்க. இதே தான் மாலத்தீவுல பண்ணீங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன? சைனா வந்து இன்னைக்கு ஒரு டிஃபென்ஸ் கோஆபரேஷன் அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டு உங்களுடைய ஜஸ்ட் பின்னால, அதாவது சவுத் இந்தியா வந்து இது மட்டும் சேஃபா இருந்ததுங்க. இனி வந்து பாஜகவினுடைய கான்ட்ரிபியூஷன் பாத்தீங்கன்னா சவுத் இந்தியா சேஃபா கிடையாது. ஏனென்றால் அங்க மாலத்தீவுல ஒரு பேஸ் வரப்போகிறது, இலங்கையில ஒரு பேஸ் வரப்போகுது, இதுதான் நடக்க போகிறது. இதனால என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, ஆமாங்க என்ன பேஸ் தானே நாமளும் கட்டிடலாம் சொல்லி இப்ப கவரத்தில வந்து ஒரு பேஸ் கட்டிட்டு இருக்கோம், நாம கட்டிட்டு இருக்கோம். தேவையான்னு கேட்கிறேன். ஒரு பிரச்சனையும் இல்லாத பீஸ்ஃபுல்லா இருக்கின்ற இடங்கள் கவரத்தில உங்களுக்கு பேஸ் தேவையில்லை, மெயின்லேண்ட்ல தான் உங்களுக்கு பேஸ் தேவைப்படுகிறது. ஏனென்றால் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை வந்து கல்ஃப் ஆஃப் ஈடன் தான். அந்த பைரசி மட்டும் தான் நான் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. அந்த பைரசியை வந்து ஒரு மல்டிநேஷனல் டீம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது. அதாவது நம்மளுடைய அந்த எனர்ஜி சப்ளைஸ் வந்து நாம் வந்து நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும். அதாவது சவுதி அரேபியாவிலிருந்து, ஈரான்ல இருந்து, ஈராக்ல இருந்து வந்த அந்த எண்ணெய் கப்பல்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பாதுகாப்பாக இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும். இவ்வளவுதான் நமக்கு இருக்கின்ற பிரச்சனை. அந்த பிரச்சனையை கையாளுவதற்கு தான் ஒரு பெரிய ஒரு டீமே வந்து நாம வச்சிருக்கோம். அந்த டீம் வந்து அந்த வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறது. இதுக்கு கவரத்தியில் ஒரு கவரத்தில முடியாதுங்க. ஒரு டீப் சி போர்ட் வந்து கவரத்தில அமைக்க முடியாது. அப்போ இது வந்து மெயின்லேண்ட்ல தான் அமைக்க முடியும். அப்ப மாலத்தீவோட ரிலேஷன்ஷிப் ஸ்பாயில் ஆயிடுச்சு. இலங்கையோட இப்பதான் ஆரம்பிக்க போறது. இந்த பிரச்சனையை வந்து ஆரம்பித்து விட்டால் சிங்கள பத்திரிகைகள் வந்து மோசமாக எழுத ஆரம்பித்திருக்கார்கள் என்ற அந்த செய்தி எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இலங்கையோட நீங்க பண்ணி விட்டீங்க. அடுத்தது என்ன, ரெண்டு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. பாகிஸ்தான் கூட ஏற்கனவே கதை கந்தல் ஆயிடுச்சு. இங்க பங்களாதேஷ் இருக்கிறது. அவர்களை பத்தி பேசாத விஷயமே கிடையாது.
ஆனால் பங்களாதேஷ்
போன தேர்தலே பேசிட்டீங்க
எப்பவும் இந்தியாவுடைய பெப்பட்டுன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க பொதுவாக.
இதுவரை. ஆனா அது இஸ்லாமிய நாடு. 100 மில்லியன் இஸ்லாமியர்கள்
இல்லை, அது பாகிஸ்தானுக்கு அகென்ஸ்டாக தானே இருக்கும். அந்த நாடு எப்பவுமே பாகிஸ்தானுக்கு அகென்ஸ்டாக உருவானதுங்கிறது தானே பார்வை.
இல்ல, அப்படி கிடையாது. இப்ப அப்படி கிடையாது. அதாவது ரெண்டு கட்சிகள் இருக்கிறது. அவாமி லீக் அது இந்தியாவுக்கு support, BNP Bangladesh National Party வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட். ஏனென்றால் அது வந்து ஜமாத் இருக்கிறது. ஜமாத் வந்து முழுக்க முழுக்க ISL நடத்துகின்ற, அதாவது இலங்கையினுடைய ISI நடத்துகின்ற ஒரு நிறுவனமா இருக்கிறது. சாரி, பாகிஸ்தானுடைய ISIனால நடத்துகின்ற ஒரு நிறுவனமா இருக்கு.
பாகிஸ்தான் IS.
பாகிஸ்தானுடைய ISI நடத்துகின்ற ஜமாத் என்ற கட்சி இருக்கிறது. அப்ப அதுதான் அங்கத்த பிரச்சனை. அதுதான். அது எதிர்கட்சி ஏன் அதிகாரத்துக்கு வர முடிய மாட்டேங்குதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒன் பார்ட்டி ரூல் அவங்க வந்துருச்சு. ஒன் பார்ட்டி எலெக்ஷன், இந்த எலெக்ஷனை அவங்க வந்து பாய்காட் பண்றாங்க. போன எலெக்ஷன் பாய்காட் பண்ணாங்க. அதனால அங்க வந்து ஒரு தேர்தல் என்பதே கிடையாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அங்கதான் அமித்ஷா சென்று இந்த NRC இந்த மாதிரி விஷயங்கள் வந்து CAA எல்லாம் அசாமில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அங்க இருக்கிற நபர்களை வந்து பங்களாதேஷ் தான் அனுப்ப போறேன் என்ற அந்த பாணியில் தான் இவங்கெல்லாம் பாஜக நபர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பங்களாதேஷியர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது அடுத்து பங்களாதேஷ் கூட இருக்கின்ற உறவுகளை வந்து சூப்பராக முறித்துவிடும். நேபாள் ஏற்கனவே கத்தி கொண்டிருக்கிறாங்க பல விஷயங்கள்ல. இப்போ வந்து மறுபடியும் அந்த லெப்ட் கம்பைன் வந்து மறுபடியும் வந்து உட்கார்ந்து இருக்கு. சைனா இந்தியாவுக்கெல்லாம் ஒரு பெரிய போராக நேபாள் நடந்து கொண்டிருக்கிறது. பூட்டான்ல இப்பதான் பிரதமர் போய் கொண்டு வந்தார். ஒரு பெரிய ஒரு ஒரு ரிலீஃப் எல்லாம் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் அதை தாண்டி வந்து புது ரிலேஷன்ஷிப் வந்து பூட்டான் வந்து சைனாவோட செய்து வந்திருக்கிறது. அப்ப அந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய விளைவு நம் சீக்கிரம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த ஒரு கான்டெஸ்ட்ல தான் அடுத்து இலங்கையோட புது ஒரு ஃப்ரண்ட் ஓபன் பண்றானுங்க இவனுங்க. இதுதான் பிரச்சனை. அது ஓகே, பிரதமர் பேசின இது அண்ணாமலை ஏதோ பேசிட்டு போறாரு. அது இந்த மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள் இதை பத்தி பேசுவாங்க. kachatheevu பத்தி நீங்க தாரவாத்தீங்க நான் தாரவாத்தேங்கிறது ஒரு மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள் பேசலாம், அது தவறு கிடையாது. ஆனால் ஒரு தேசிய தலைமை, அதுவும் ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசும்போது இதுவரை ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசாத விஷயங்க இது. அதாவது 75ல 74ல தாரை வார்த்தாங்க, 76ல ஃபிஷிங் ரைட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சுன்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா. அதன் பிறகு ஒரு மொரார்ஜி தேசாய் இருந்திருக்கிறாரு, சந்திரசேகர் இருந்திருக்கிறாரு, சரண் சிங் இருந்திருக்கிறாரு, வாஜ்பேயி இருந்திருக்காரு. இவங்க யாராச்சும் பேசினாங்களா? இவங்கெல்லாம் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற பிரதமர்கள் தானே, யாராச்சும் பேசினாங்களா இதை பத்தி? இதை வந்து இது இன்னைக்கு பேசி, அதுவும் வந்து இப்ப jaishankar வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பாஜகனுடைய அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த ஏதோ RTI கொடுத்த மாதிரி இருக்கின்ற ஃபைல்ஸ் எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறது வந்து நிச்சயமாக இது தேச நலனுக்கு விஷயமாக எனக்கு தெரியவில்லை. இது வந்து தேச துரோகமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஆனால் இது குறித்து விவாதம் வரும்போது இது குறித்து தமிழ்நாட்டில் பேசிய ஒரே ஜனசங்கம் தான் பேசிச்சு. kachatheevu கொடுக்கும்போது ஜனா கிருஷ்ணமூர்த்தி, நேஷனல் லீடராக இருந்த எங்கள் ஜனா கிருஷ்ணமூர்த்தி வழக்கு தொடுத்தார் அன்றே இந்திரா காந்திக்கு எதிராக. அது மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்களே. ஸோ நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே இந்த kachatheevu கொடுத்ததுக்கு தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம், congress மாதிரி துரோகம் செய்யலைன்னு சொல்கிறாங்களே.
சரி, நான் அது ஒத்துக்கிறேன். அதாவது இவர்கள் மட்டும்தான் குரல் கொடுத்தாங்க என்று ஒத்துக்கொள்ளலாம். இவர்களை தவிர பாக்கி எல்லாருமே வந்து அயோக்கியர்கள் என்று ஒத்துக்கொள்ளலாம். 10 வருஷமா என்னத்தை கிழிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு பிரச்சனை இதுதானே. அதாவது இந்தியாவினுடைய இறையாண்மை வந்து அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. 10 இல்ல 16 17 வருஷம் இருக்குல்ல. வாஜ்பேயி காலத்துல என்ன பண்ணீங்க? 10 வருஷமா என்ன செய்து கொண்டிருந்தீங்க? இன்னைக்கு ஒண்ணும் கெட்டு போலங்க.
அவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி சட்ட அமைச்சராக இருந்தார் வாஜ்பாய் காலத்தில்.
அல்ல, நான் அதான் சொல்றேன், ஓகேங்கிறேன். இவனுக்கு எல்லாம் வந்து அயோனுங்க, திமுக எல்லாம் அயோக்கியனுங்க, கலைஞர் வந்து அயோக்கியன், இவர்கள் எல்லாம் congress எல்லாம் அயோக்கியன். சோனியா காந்தி அம்மையார்ல இருந்து ஆரம்பிச்சு இந்திரா காந்தி, நேரு, எல்லாரும். நேரு தானே உங்களுக்கு பெரிய பிரச்சனை. அவர் எல்லாமே அயோக்கியனுங்க. நீங்க என்ன பண்ணீங்க? 10 வருஷம் இங்க ஆட்சியில் இருந்தாச்சு. இது வந்து 1 மணி நேரத்து விஷயம், 1 hour அவ்வளவுதான் உங்களுக்கு தேவைப்படுது. அதாவது இங்கிருந்து அரை மணி நேரத்துல அங்க போயிடலாம். அங்க போயிட்டு இந்தியா கொடியை நாட்டி நாங்க இங்க இருக்கிறோம்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல அதை முடிங்க, பிரஸ்ஸை கூட்டிட்டு போங்க, முடிச்சிருங்க, மேட்டர் முடிஞ்சது இல்ல. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்ப இதுவும் அரசியல் தானுங்க. 5 ஓட்டுக்காக 10 ஓட்டுக்காக பண்ணுகின்ற இந்த மலிவான அரசியல். ஆனா இவர்களுக்கு என்ன புரியலன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மீனவருக்கு நன்றாக தெரியும், அங்க மீன் கிடையாதுன்னு தெரியும், இது அரசியல்னு அவனுக்கும் தெரியும், அங்க யாரும் மீன் பிடிக்கலன்னு தெரியும். அதாவது kachatheevu ன்னு அருகிலையும் யாரும் மீன் பிடிக்கலன்னு என்ன அளவுக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம், மீனவர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப அவனுக்கும் தெரியும் இவனுக்கு வந்து அரசியல் பண்றாங்கன்னு தெரியும். அப்ப அவனுடைய ஓட்டு கூட வராதுங்கிறது என்ன, இது ஒரு இஷ்யூவே கிடையாதுங்கிற இந்த மாதிரியான சப்பையான இஷ்யூ மட்டும்தான் அவர்கள் வந்து எடுத்து எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இது யாருதான் தமிழ்நாட்டினுடைய இந்த எலெக்ஷன் கேம்பெயினை டைரக்ட் பண்றான்னு தான் எனக்கு தெரியல. அந்த வேலை எனக்கு கொடுத்தா நான் ஒழுங்கா பண்ணுவேங்க. எனக்கு கொஞ்சம் நான் செட்டில் ஆயிடலான்னு பாக்குறேன், கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க, நான் ஒரு 10 இஷ்யூ எடுத்து கொடுக்குறேன், இன்னையில இருந்து 19 மட்டும் ஓட்டுருக்கு.
நான் தரவுகள் இன்ஃபர்மேட்டிவ்லாம் கரெக்டாவது எடுத்து தருவேன் அப்படிங்கிறீங்க. உங்கள்கிட்ட ஐடியாலஜி, அதாவது ஐடியாலஜிக்கெலாம் டிஃப்ரெண்ட் ஆனால் கூட டேட்டாஸு இன்ஃபர்மேஷன் நான் ரொம்ப கரெக்டாக எடுத்து தருவேங்கிறீங்க.
ஆமாமா, இஷ்யூ இது அதாவது தமிழ்நாட்டுல இஷ்யூக்கு கம்மியே கிடையாது. ஒரு பல இஷ்யூஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறது. இந்த இஷ்யூ எல்லாம் விட்டு போட்டு நீ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேராத மேட்டரை எடுத்து தான் இங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிற சட்டம் ஒழுங்குன்னு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னது ட்ரக்ஸ் ஆரம்பிச்சாங்க. ட்ரக்ஸ் குஜராத்தோட ட்ரக்ஸ் இங்க இருக்கா? இந்த ஒவ்வொரு விஷயம் எடுக்கும் போதும் வந்து என்னது திமுக அதிமுக ஆனதும் தமிழகம் கெட்டு போச்சு, எவனாச்சும் நம்புவானா? ஒரு 10 விஷயம் வந்து வீட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அந்த தருணத்துல வந்து திமுக அதிமுக கெட்டு போச்சு, உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு சொன்னா நீ என்னையா கொடுத்தான்னு கேட்பான்ல. 4 தொகுதி வந்து ஜெயிச்சிட்டீங்கல்ல, தமிழ்நாட்டுல 4 தொகுதி ஜெயிச்சிட்டீங்க. இந்த 4 தொகுதியிலையும் பாலும் தேனும் ஓடிக்கொண்டிருக்குதா இல்லையா? அதான் கேள்வி. என்ன பாக்கி இருக்குன்னு தொகுதிகள் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நாங்க போய் கொண்டிருக்கிறது. மாநில அரசனுடைய உதவிகள் மட்டும்தான் நாங்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 4 தொகுதிகள் மட்டும் இன்னும் இருக்கிறது, ஒண்ணும் கெட்டு போல. 2026 மட்டும் டைம் இருக்கிறது, 2 வருஷம் டைம் இருக்கிறது. நீங்க டெல்லியில வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா இந்த 4 இடத்துலயும் வந்து அப்படியே நீங்க ஜொலிக்க வைங்கிற உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து 2026 போட்டுருவான். இல்லைன்னா அட்லீஸ்ட் எய்ம்ஸை கட்டி முடியுங்க. இல்லைன்னா மறுபடியும் அந்த பையன் வந்து அந்த சங்கில எடுத்து சுத்திட்டு இருப்பான். அப்ப இந்த மாதிரியான இஷ்யூஸ்ங்க, இஷ்யூஸ்க்கு வாங்க. நீங்க போய் kachatheevu ல உட்காந்து it is a rock, it is useless, I don't want this discussion. ஆமாங்க, அவங்க எல்லாம் சொன்னதான் it is a rock, அது ஒரு பாறை தான், இதுல அங்க தண்ணி கூட கிடைக்காது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இப்படி டெல்லி ஒரு முடிவு எடுக்குது, நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியை வந்து இன்னொரு கண்ட்ரிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா வெளியுறவு கொள்கைக்காக அல்லது தேச நலனுக்காகன்னு சொல்லும்போது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், வெதர் கருணாநிதியாக இருக்கிறாரு, எம்ஜிஆராக இருக்கிறாரு, ஜெயலலிதாவாக இருக்கிறாங்க, பினராயி விஜயன், யாரோ ஒரு மாநில முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் உண்டா? தடுக்கிற அதிகாரம் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இப்போ இருக்க நிலையில் உண்டா?
இல்ல கிடையாது, அது கிடையவே கிடையாது. என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, jaishankar உடைய சப்மிஷன்ல நமக்கு தெரிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வந்து மாநில முதலமைச்சர்களை மதித்து இங்க ஒரு டீமை அனுப்பி பேசி, அதாவது ஒரு கொள்கை மாற்றம் வருதுங்க, இதானுங்க அந்த கொள்கை மாற்றம் என்று எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு அரசாங்கங்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே, அதாவது கருணாநிதியுடைய ஃபர்ஸ்ட் டேர்ம், இவர்களுக்கு கருணாநிதியை பிடிக்காது, திராவிட ஆட்சி வந்த முதல் கட்டமா இருக்கிறது, முதல் ஃபர்ஸ்ட் டேர்முங்க. அந்த டைம்ல வந்து அங்க இருக்கின்ற ஒரு ஃபாரின் செக்ரட்டரி வந்து உட்கார்ந்து இங்க பேசி இவர்கிட்ட ஒரு சமரசம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்ற ஒரு தருணமாக நான் பார்க்கிறேன். அப்ப அந்த அளவுக்கு மரியாதை பண்றாங்க. இன்னைக்கு பண்றாங்களா? எத்தனை முறை வந்து இவரு
ஆனால் அப்பயும் திமுக ஒப்புக்கொள்ளலைங்கிறாங்களே. திமுக செழியன் பயங்கரமாக பேசினாரு, ஏடிஎம்கேலேருந்து நாஞ்சில் மனோகரன் பேசினாரு, ஃபார்வர்டு பிளாக்லேருந்து மூக்கையா தேவர் பேசினாருன்னு தானே ரெக்கார்டு சொல்கிறாங்க, எதிர்த்து பேசினாங்கன்னு தானே சொல்கிறாங்க.
இல்ல இவ்வளவுதானுங்க. அவன் வந்து உன்னை மதிச்சு வந்து செக்ரட்டேரியட்ல வந்து உங்களுடைய இதுல அந்த ரூம்ல உட்கார்ந்து, கான்ஃபரன்ஸ் ரூம்ல உட்கார்ந்து சீஃப் செக்ரட்டரி விழித்து முதலமைச்சரை விழிச்சு எங்க இதான எங்களுடைய ப்ராஜெக்டா இருக்குது, இதுதான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது அது வந்து அதுல பேச்சு வாக்கையாக நிச்சயமாக முதல்வர் சொல்லியிருப்பார், இது பாருங்க எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை என்று கூறியிருப்பார். ஆனால் இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய முடிவா இருந்தால் அந்த முடிவை வந்து நான் எதிர்க்கக்கூடிய அந்த திராணி வந்து இப்போது எனக்கு கிடையாது. ஆனால் நான் DO letter எழுதுவேன். அதே மாதிரி தான் முதலமைச்சர் வந்து லெட்டர் எழுதுனா லெட்டர் 21 முறை லெட்டர் எழுதியிருக்கான்னு சொல்றாங்க. ஏன்னா kachatheevu மீட்டருக்கா லெட்டர் எழுதியிருக்காரு, kachatheevu மீட்க வேண்டும் என்ற ஒரு லெட்டர் இருக்கிறது. ஆனால் பாக்கி இருக்கின்ற 20 லெட்டர் எதுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது மீனவர்களை மீட்க அந்த லெட்டரா தான் இருக்கிறது. அப்ப இவர் சொல்றாரு நாங்க தான் மீட்டு வரோம், நாங்க தான் மீட்டு வரோம், மாநில அரசாங்கம் ஒண்ணும் செய்யலன்னு சொன்னா, ஏ உன் வேலையா அது? மத்திய அரசாங்கத்துல உட்கார்ந்து இருக்க வெக்கமா இல்ல? அதாவது நீ வந்து பெரிய மேசிவ் பிக் பவர், அதாவது இந்தியாவில் அதாவது என்ன சூப்பர் பவரா, இந்த ஏரியாவில் இருக்கிற சூப்பர் பவர், உன்னுடைய மீனவரை வந்து தினம் பிடிச்சி போயிருக்கானே, உனக்கு வெக்கமா இல்ல? இவ்வளவு பெரிய சூப்பர் பவர் சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? அப்போ உன்னுடைய வேலை என்னன்னா அந்த மீனவர்களை வந்து இன்னொரு, நீ தான் யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கிற, அந்த யூனியன் கவர்மெண்ட் தான் வெளிநாட்டுல போய் ஒருத்தன் வந்து அவங்க மாட்டிட்டான்னா அவன் தூக்கிட்டு வர வேலை வர வேண்டிய வேலை உனக்கு தான். அது மாநில அரசாங்கத்தினுடைய வேலை கிடையாது. மாநில அரசாங்கத்தை அந்த வேலை கொடுத்துட்டு அவங்க பண்ணுவாங்க. இல்ல நாங்க தான் மீட்டு வரோம், நாங்க தான் மீட்டு வரோம், ஸ்டேட் கவர்மெண்ட் மீட்டு வரோம் சொல்றதெல்லாம் தவறு என்று சொல்றதெல்லாம் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாத விஷயமா இருக்கிறது, அருவருப்பான பேச்சா இருக்கிறது.
கண்டிப்பாக ஒரு வெளியுறவு கொள்கை சார்ந்த விஷயத்தில் ஒரு மாநில அரசுக்கு என்ன அதிகாரம், அன்றைய ஒன்றிய அரசு எடுத்தபோது என்ன நிலவரம், இதை ஜனசங்கம் பாரதிய ஜனதா எப்படி இத்தனை ஆண்டு காலமாக அணுகியது, அவர்கள் அதிகாரத்திற்கு வந்தபோது ஸ்டில் அவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, இந்த கணம் வரை அவங்க என்ன ராஜபக்சேட்டையோ அல்லது இதுக்கு முன்னாடி இருந்த இலங்கை அதிபர்கள்ட்டையோ இது குறித்து ஒரு வார்த்தை அவங்க பேசியிருப்பாங்களா? ஆனால் இந்த நேரத்தில் இப்படி பேச வேண்டிய அவசியம் திமுக தூக்கி கொடுத்துருச்சு, இந்திரா காந்தி பறி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய தார்மீக உரிமை இவர்களுக்கு இருக்கிறதா என்பதை பல்வேறு விஷயமா டிப்ளமேட்டிக்காகவும் சரி, அரசியலாகவும் சரி, அறம் சார்ந்தும் சரி, பல்வேறு கேள்விகளை இந்த விவகாரம் குறித்து நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. கண்டிப்பாக இது மக்களிடம் ஒரு நல்ல தாக்கத்தை, விழிப்புணர்வை ஏற்படுத்தும். பார்ப்போம், பிரச்சாரங்கள் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து விழப்போகுது அப்படின்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்களை போன்றவர்கள் தரவுகளுடன் ஆதாரங்களுடன் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்களை தொடர்ந்து பேச வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, எலெக்ஷன் டூர் ஆரம்பிக்குது. சோ பார்த்தேன்.
ஆமாம், கண்டிப்பாக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இது குறித்து விரிவாக கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.